நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அந்த சமயபுரம் மாரியம்மனை நினைத்து நாம் தான் விரதம் இருக்க வேண்டும். ஆனால் உலக மக்களின் நன்மைக்காக சமயபுரம் மாரியம்மனே 28 நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய திருவிழா தான் இந்த சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம். இந்த விரதத்தை பற்றிய விவரம் பெரும்பாலும் நம்மில் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வதற்காக இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு. இந்த விரதம் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை துவங்கும். இந்த பச்சை பட்டினி விரதம் ஆனது பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெறும். சமயபுரத்தில் வழக்கமாக அம்பாளுக்கு தினம்தோறும் 6 கால பூஜையில் 6 தளிகை நெய்வேதியமாக வைக்கப்படும். சமைத்த உணவுப் பொருட்களை தான் தளிகை என்று சொல்லுவார்கள். ஆனால் மார்ச் 9ஆம் தேதி முதல் ஏப்ரல் 5ஆம் தேதி வரை இந்த 28 நாட்களும் அம்பாள் எதுவும் சாப்பிடாமல் பட்டினியாக உலக மக்கள் நன்மைக்காக விரதம் இருக்கிறார்கள். இதைத்தான் பச்சை பட்டினி விரதம் என்று சொல்கின்றோம். இந்த 28 நாளும் அம்பாளுக்கு வெறும் இளநீர், பானகம், உப்பில்லாத நீர்மோர், துள்ளுமாவு, கரும்பு, பழ வகைகளை தான் நெய்வேதியமாக படைப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த 28 நாளில் வரக்கூடிய 5 ஞாயிற்றுக்கிழமை பூச்சொரிதல் திருவிழா விமர்சையாக நடக்கும். இந்த பூச்சொரிதல் விழாவில் மக்கள் பூக்களை கொண்டு போய் மாரியம்மனுக்காக கொடுப்பார்கள். அப்படி நாம் கொடுத்த பூவை மாரியம்மனுக்கு சூட்டும் போது நல்லது நடக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. இது நீண்ட கால நம்பிக்கை. மார்ச் மாதம் 9, 16, 23, 30, ஏப்ரல் 6 இந்த 5 தேதிகளில் வரும் ஞாயிற்றுக்கிழமையிலும் பூச்சொரிதல் விழா நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.